உயிர் கொடுத்த தந்தைக்கும் உடல் கொடுத்த தாய்க்கும் தன்னம்பிக்கை கொடுத்த தமிழுக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு வணக்கம் Sri Divine TV நேயர்களே. இன்று பார்க்கறக்கும் ஒரு முக்கியமான விஷயம், கண்டிப்பாக டைட்டில் பார்க்கும்போது தெரிஞ்சிருப்பீங்க இது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது. ஏன்னா மூல நட்சத்திரம், கண்டிப்பாக இந்த நட்சத்திரம்னு கேட்டாலும் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் பிரச்சனைகள் வருது. பெண்ணை பற்றி கண்டிப்பாக ஒரு வீடியோ நீங்கள் பார்த்துருக்கலாம். ஆண்களும் அதே கஷ்டத்தில் தான் இருக்கும். சார் நான் யாரை சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்கும். ஆண்களுக்காகவும் ஒரு வீடியோ போட்டுருங்க அப்படிங்கிற விஷயம் உண்மைதான். மூல நட்சத்திரம் ஆண்களுக்கு தோஷம் இல்லைன்னு பஞ்சாங்கத்துலேருந்து எல்லாமே எழுதிடுறாங்க. ஆனால் மனசு ஒத்துக்க மாட்டேங்குது, ஏதாவது ஆயிடுமோ அப்படின்ட்டு. நீங்கள் ரெண்டு விஷயம் நீங்கள் ஜாதகத்தில் ஆய்வு பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயம் நீங்கள் ஜாதகத்தில் ஆய்வு பண்ணுறதா இருந்தாலும் இந்த விஷயம் ம மறக்காமல் பாருங்கள். பொருத்தம் பார்க்கும்போது ஜாதக கட்டத்தில் பாருங்கள். இப்போ ஒரு உதாரணத்துக்கு மூல நட்சத்திர பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும், அந்த ஜாதகைக்கு மாமனார் ஸ்தானம் எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துக்கோங்க. அந்த ஸ்தானம் வலுவாக இருக்குது அப்படின்னா நீங்கள் பயந்துக்கவே தேவையில்ல, சந்தோஷமாக நீங்கள் அது பொருத்தம் போட்டு கொடுக்கலாம். ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் இந்த ஒரு விஷயம் பார்த்துக்கோங்க. பொதுவாக மூல நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களோட குணாதிசயங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அவங்களும் ரொம்ப நாலேஜானவங்க, ரொம்ப அறிவானவங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. அவங்கக்கிட்ட ஆண்கள்கிட்ட மட்டும் ஒரு விஷயம் இருக்கும், விளையாட்டுத்தனம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அது அவங்களே ஒத்துக்குவாங்க, ஆமாம் கொஞ்சம் விளையாட்டுத்தனம் இருக்கும். அந்த விளையாட்டுத்தனம் தான் அவங்கள ஜெயிக்க வச்சுட்டு இருக்குதுங்கிறது அவங்க உணர்ந்தாங்களா அந்த விளையாட்டையே கேமாக மாற்றி ஜெயிப்பாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் கேம் கூட இணைச்சி நீங்கள் சொன்னீங்களா, ஒரு பந்தயம் ஒரு போட்டியை வச்சு நீங்கள் சொன்னீங்களா, அவங்க ஹண்ட்ரட் ஒன் பர்சன்ட் ஜெயிச்சிருவாங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்த ஒவ்வொரு ஆண்களும் இதுதான் ரகசியம். அதை நீங்கள் தெரிஞ்சு இவ்வளோ காலம் தெரிஞ்சிருந்தீங்களா ரொம்ப சந்தோஷம், தெரியலன்னா இனிமேல் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் எந்த ஒரு கோலாக இருந்தாலும் உங்கள் தொழிலாகட்டும், ஒரு அச்சீவ்மெண்ட், ஒரு கோ ஒரு தொழிலை விளையாட்டாக நீங்கள் பண்ணுங்கள். நீங்கள் அதை ஏற்கனவே அப்படி தான் பண்ணிகிட்டு இருப்பீங்க, இருந்தாலும் ஒரு அப்படி செய்யாதவங்க இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்கள் பெரிய அளவில் முன்னேற்றம் அடைவீங்க. நம்பர் ஒன் உங்கள் பிஸ்னஸில் இருப்பீங்க. இல்லை நீங்கள் ஒரு ஒர்க் பண்ணுற இடத்துலையும் நீங்கள் நம்பர் ஒன்னாக தான் இருப்பீங்க. அந்த விஷயத்தை விளையாட்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த நேரத்துக்குள்ளே இதை நான் முடிப்பேன், இதுதான் என்னோடய கேம் அப்படின்னு அந்த டைமிங் வச்சு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதெல்லாம் ரொம்ப நல்லது. அப்புறம் விளையாட்டு பிரியர், நீங்கள் விளையாட்டுக்காக நேரம் ரொம்ப ஒதுக்குவீங்க, அது தப்பே இல்லை, விளையாடுங்க, ரொம்ப சந்தோஷம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே போல் மூல நட்சத்திரக்கார ஒரு ஆண் ஜாதகமாக இருந்தால் கண்டிப்பாக பெண் கொடுக்குறவங்க தயக்கமே வேண்டாம், சந்தோஷமாக ஏற்றுக்கோங்க. ஏன்னா மூல நட்சத்திரக்காரங்களில் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் ஹண்ட்ரட் ஒன் பர்சன்ட் ரொம்ப நல்லது. ஆண் மூலம் அரசாலும் அப்படின்லாம் நினச்சிருக்காங்க, ஆனி மூலம் தான் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஆனி மாதத்தில் வர மூல நட்சத்திரத்தில் பிறக்கிற பெண்கள் அரசாழ்வாங்க அப்படிங்கிற விஷயந்தான். அதே போல் ஆண்களுக்கு ஒரு நல்ல பதவியில் இருப்பாங்க, நல்ல வேலையில் இருப்பாங்க, பிஸ்னஸ் மேனான நம்பர் ஒன்னாக ஆக்கிறதுக்கு அவங்க உத்வேகப்படுவாங்க.
மேக்சிமம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்களா மைண்ட் எப்படி வேலை செய்யணும், அவங்க மூல நட்சத்திரம் வந்து எல்லா விஷயத்துக்குள்ளேயும் அதிக அக்கறை, அதிக இன்வால்மெண்ட்டு. மூல நட்சத்திரத்தில் பிறந்துட்டு ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் ஒரு இன்வால்மெண்ட் இல்லாமல் அவங்க எதையுமே செய்ய மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப இன்வால்மெண்ட்டோடு தான் செய்வாங்க. அதனால் அந்த நட்சத்திரக்காரங்க கிடைத்தால் ரொம்ப ரொம்ப புண்ணியம். இது தோஷமான நட்சத்திரம் இல்லை. எனக்கு ஒரு ஜோதிடத்தில் ஒரு விஷயம் இருக்குது. ஒரு சில நட்சத்திரங்களை ஏன் தோஷம்னு சொல்லி பயக்க பயப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது காரணம் வந்துன்னா, இவங்கள ரொம்ப சொல்லிட்டுமா அவங்கள இது பண்ணிடுவாங்கிறதுக்காக கூட பயப்படுத்தலாம். சூட்சுமங்கள் இருக்குது இல்லையா? அப்போ மூல நட்சத்திரம் மட்டும் இப்போ நீங்கள் பார்த்தீங்களா, ஒரு சில பேர் இப்போ நீங்கள் விஞ்ஞானம் வந்ததுனால எனக்கு இந்த நட்சத்திரம், இப்போ மூல நட்சத்திரம்னா ஐயோ வேண்டாம் வேண்டாம், நீ அடுத்த நாள் பார்த்து ஆப்ரேஷன் கூட பண்ணிக்கோ, இல்லை நீ ஒரு நாள் வலி கூட தாங்கிக்கோ, அடுத்த நாள் தள்ளி போடு, இப்படிலாம் இருக்காங்க. மூல நட்சத்திரமா அப்படின்னு பார்க்குறவங்களாம் இருக்காங்க. இன்றைக்கி டாக்டரே இருக்கிறாங்க, ஏப்பா நாளைக்கு மூல நட்சத்திரமா, இன்றைக்கெல்லாம் எதுவும் ஆப்ரேஷன் வச்சுக்காத, நாளைக்கு ஏதாவது பண்ணிக்கலாம், அந்த அளவுக்கு இருக்காங்க. அப்போ அந்த நட்சத்திரத்தெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அப்போ அந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களோட நாலேஜை நம்ம இழந்துட்டு இருக்கோம். புரியுதுங்களா? எல்லா நட்சத்திரமும் சிறந்தது. அதில் மூல நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஆஞ்சநேயர் பகவானோட நட்சத்திரம், வாயுபுத்திரர். அதனால் இந்த விஷயம் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கும் பொருத்தமான நட்சத்திரம் என்னங்கிறது தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன் பொருத்தம் இல்லாத நட்சத்திரம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா பொருத்தம் பார்க்கும்போது நீங்கள் ஜாதக கட்டத்தை தான் முக்கியமாக பார்க்கணும். ஜாதக கட்டம் அதுதான் ரொம்ப தேவை. அது அந்த ஜாதக கட்டத்தில் கரெக்டாக இருக்கா பார்க்கணும். அதுக்கப்புறம் பொண், இப்போ ஒரு பொண்ணோட ஃபேமிலிக்கும் உங்கள் ஃபேமிலிக்கும் நட்பு உறவு கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இது ரெண்டும் கரெக்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அடுத்த விஷயத்தை பார்க்கலாம். எடுத்த உடனே புக்கை வச்சுட்டு பத்து பொருத்தத்தை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கல்யாணம் பண்ண முடியாது. அதனால் பொருத்தம் பார்க்குறவங்க கண்டிப்பாக ரெண்டு விஷயம் மைண்டில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு ஆண் ஜாதகர் பெண்ணோட ஃபேமிலியில் ஓகேவான்னு கேட்டுக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்களா ஜாதக கட்டத்தை நல்லா ஆய்வு பண்ணுங்கள். ஆயுள் ஸ்தானம் இருக்குது, சுகஸ்தானம் இருக்குது, திருமணத்துக்கு ரொம்ப இந்த ரெண்டும் முக்கியமான விஷயமா இருக்குது. இதெல்லாம் இப்போ யாரும் ஆய்வு பண்ணுறாங்களான்னு எனக்கு தெரியல. இந்த ரெண்டு ரொம்ப முக்கியம். அதுக்கு அடுத்தது மாமனார் மாமியாரோட உறவு முறைகள், அதாவது சம்பந்திங்களோட உறவு முறை எப்படி இருக்குங்கிறத ஆய்வு பண்ணணும். நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, ஏப்பா உன்னை பொருத்தம் தானே பார்க்க சொன்னேன், நீ என்ன சொந்தக்காரங்களுக்கெல்லாம் ஒத்து வருமானு பார்த்துட்டு இருக்கிற அப்படிம்பாங்க. இதெல்லாம் ஜாதகத்தில் இருக்குது. அன்றைக்கி இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இவ்வளோ விஷயம் பார்த்தாலும் அந்த காலத்தில் கல்யாணம் நடக்குமானா கல்யாணம் நடக்குது தான் செய்யுது. அதனால் அவசரப்பட வேணாம். இந்த விஷயங்கள்லாம் ஆய்வு பண்ணுங்கள், சரியான முறையில் ஆய்வு பண்ணுங்கள். கன்ஃபார்மாக கரெக்டாக வரும். அப்படி பார்க்கும்போது ஈஸியாக கல்யாணம் நடக்கும். அந்த பொருத்தமெல்லாம் அமையும் போதோ அந்த நேரம் வரும்போதோ கரெக்டாக உங்களுக்கு ஃபாலோ, திருமணம் தடையில்லாமல் நடக்கும். அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் நட்சத்திரம் வந்து மூல நட்சத்திரமாக இருக்கிறதுனால அப்போ கேது பகவானுக்குரிய நட்சத்திரங்கள் என்னென்னு உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். தெரியலனா தெரிஞ்சுக்கோங்க. அஸ்வினி, மகம், மூலம் இந்த மூணு நட்சத்திரமும் உங்களுக்கு கயிறு பொருத்தம் வராது. அதுக்கு துணையாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிலியம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திரமும் உங்களுக்கு திருமண பொருத்தம் ஒத்து வராது. ஏன்னா கயிறு பொருத்தம் பாத கயிறாக இருக்கும், அதனால் ஒத்து வராது. அதுக்கப்புறம் யோனி பொருத்தம் ரொம்ப முக்கியமாக தேவைப்படுகிறது. அதில் வந்து பார்த்தீங்களா விசாகம் சித்திரை இந்த நட்சத்திரம் ஒத்து வராது. அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்களா அனுஷம் கேட்டை இந்த நட்சத்திர பொருத்தமும் ஒத்து வராது. அப்போ விருச்சிக ராசியில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒத்து வரவே ஒத்து வராது. அதுக்கடுத்தது அஷ்டம ராசியாக இருக்கக்கூடிய கடக ராசியும் அர்த்தஷ்டம ராசியாக இருக்கக்கூடிய ரிஷப ராசியும் கண்டிப்பாக வேண்டாம். ஏன்னா இது ரெண்டும் அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா அதோட பலன் கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. நான் நிறைய பேர்த்த ஆய்வு பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி ரெண்டு பேர் பொருத்தமான ஜாதகம் வரும்போது நான் டக்குன்னு கணக்கு போட்டு என்னம்மா ரெண்டு பேர்த்துக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கான்னு சொன்னால், ஆமாம் சார் எப்படி சார் கரெக்டாக சொல்கிறீங்க அப்படின்றாங்க. இதுக்கு இதுக்கெல்லாம் ஒரு கணக்கே தேவையில்லை. ஏன்னா அஷ்டம ராசியாக இருக்கும்போது கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்க தான் செய்யும். ஆனால் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னு ஒன்று இருக்கக்கூடாதுங்கிறது தான் சாஸ்திரம் சொல்லுது. அதுக்கு தான் இத்தனை விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதை பாருங்கள். எப்போவுமே நீங்கள் ஈஸியாக வணங்க வேண்டிய கடவுள் ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது. ரெண்டாவது பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. புதன் பகவானை வழிபாடு பண்ணுங்கள். சீக்கிரம் திருமணம் நடக்குன்னா புதன் பலம் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு திருமணம் நடந்துடும். புதன்கிழமை புதன்கிழமை ஏதாவது ஒரு பெருமாள் கோயிலுக்கு போய் பாசிப்பருப்பு பாயசம் செஞ்சு தானமாக கொடுத்துட்டு வாங்க. சீக்கிரமாக உங்களுக்கு கல்யாணம் நடந்துடும், பயமே தேவையில்ல. அதே போல் மூல நட்சத்திரக்கார ஒரு ஆண் கிடைத்தா அதிர்ஷ்டம்னு நான் சொல்லுவேன். அதனால் மூல நட்சத்திரக்கார ஆண்கள் வந்து திருமணம் அவாய்ட் பண்ணுறவங்க அவங்க ஃபேமிலிக்கு தான் பிரச்சனை. ஏன்னா மூல நட்சத்திரக்காரங்க ஒரு வீட்டுக்கு மரு மகனாக போனாங்களா அவர் அங்கே மருமகனாக நடந்துக்க மாட்டாராம், மகனாக தான் நடந்துக்குவாங்களாம். சரிங்களா? அவ்வளோ அன்பாக பார்த்துக்குவாராம். ரொம்ப எல்லாத்துக்கூடயும் ஜோவிலாக பழகுவாராம். குடும்ப பொறுப்பை ஏற்று நடந்துக்குவாராம். அந்த மாதிரி ஒரு மணமகனை மிஸ் பண்ணலாமா? அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. மூல நட்சத்திரக்காரங்க மகன்கள் தான், மருமகன் இல்லை. நாம் சிறப்பான முறையில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம் திருமண தடை நீக்கும் பரிகார பூஜை. அந்த பூஜையில் யாரெல்லாம் கலந்துக்கலாம், இது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. சரிங்க, அந்த பூஜைன்னு சொல்லிக்கிங்க, யாரெல்லாம் கலந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருக்குது. சரி, நான் இப்போ அதற்கான விட சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய பேர் அதுக்கான கேள்வி தான் எனக்கு கேட்டுட்ருக்கீங்க, சார் எப்படி அப்படின்ட்டு. அதனால் நான் அதுக்கான ஒரு விளக்கம் கொடுத்துட்டா எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு தோணுது. எப்படின்னா, பதினெட்டு வயசுக்கு மேலே உள்ள பெண்களும் இருபத்தோரு வயசுக்கு மேலே உள்ள ஆண்களும் இந்த பூஜையில் கலந்துக்கலாம். கரெக்டாக தானே சொல்கிறேன்? கரெக்ட். அதுக்கப்புறம் நம்ம குடும்பத்தில் திருமண வயது உள்ள ஆண்கள் பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பான நல்ல வரன் வேண்டும்னு நினைக்கிற பெற்றோர்கள் இந்த யாகத்தில் கலந்துக்கலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து பாதுகாப்பாக கல்யாணம் நடக்குங்கிறது ஒவ்வொருத்தரும் ஒரு கடமை இருக்கு இல்லையா? அப்படியே ஆசை இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த பூஜையில் கலந்துக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி பூஜையில் தான் நீங்கள் அவங்களுக்கு உணர்த்தணும், உனக்காக பாருமா இவ்வளோ பெரிய பூஜைகள் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு நம்ம சொல்லும் போது அவங்க ஆட்டோமேட்டிக்காக நம்மள புரிஞ்சுக்குவாங்க.
அதற்கப்புறம் திருமண வயதுடைய ஆண் பெண்கள் தங்கள் குடும்ப நபர்களுக்கு பிடித்தமான வரன் வேண்டும் என நினைக்கும் நபர்கள் இந்த யாகத்தில் கலந்துக்கலாம். கரெக்டு தானே? உங்கள் குடும்பத்துக்கு பிடித்தமான வரன் வேண்டும். ஏன்னா நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கலாம், இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி படிப்பு இந்த மாதிரி விஷயத்தில் வேணும் அப்படிங்கிறது. அந்த வரன் உங்கள் குடும்பத்துக்கு பிடிக்கணும் இல்லையா? அந்த மாதிரி நினைக்கிறவங்க இந்த மாதிரி யாகத்தில் கலந்துக்கலாம். இது ரொம்ப ரொம்ப நல்லதாக அமையும். அதுக்கு அடுத்தது, ஒரு சில குடும்பத்தில் அம்மாவுக்கு வரன் பிடிக்கும், அப்பாவுக்கு அந்த வரனை பிடிக்கவே பிடிக்காது. இன்னும் ஒரு சில குடும்பத்தில் அம்மாவுக்கு பிடிக்கும், அப்பாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இந்த மாதிரி ஒரு குழப்பம் நடக்குது இல்லையா? இந்த மாதிரி குழப்பம் இருக்கிற நபர்கள் இந்த யாகத்தில் கலந்துக்கலாம். கட்டாயம் அந்த குழப்பம் நீங்கி சீக்கிரம் திருமணம் நடக்கும். அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம் இதுதான், நிறைய பேர் இதை தான் கேட்டுட்டு இருக்காங்க. தங்கள் மகன் அல்லது மகளுக்கு அப்பாவோ அம்மாவோ சேர்ந்து இந்த பூஜையில் கலந்துக்கிட்டீங்களா அவங்களுக்கு கரெக்டான வரன் அமையறதுக்கு சத்தியமான ஒரு வாய்ப்பு இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. அதே போல் ஒரு சில சகோதரன் சகோதரிகள் தன்னோட சகோதரன் இல்லை சகோதரிகளுக்கு இந்த யாகத்தில் கலந்துக்கிட்டீங்களா கண்டிப்பாக அவங்களுக்கு ஏற்ற வரன் கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிற விஷயம் என்னென்னா, என்னோட மகன் வெளிநாட்டில் இருக்கான், இப்போ வர முடியாது, ஆனால் அவனுக்காக அப்பா அம்மாவையே நாங்கள் பூஜை பண்ணலாமா? கட்டாயம் பூஜை பண்ணலாம், அவனுக்கு தவறு இல்லை. ஆனால் நேரில் நீங்கள் ரெண்டு பேரும் வந்து கலந்துக்கணும், அதுதான் முக்கியம். நான் மீண்டும் சொல்கிறது, நேரில் நீங்கள் ரெண்டு பேரும் வந்து கலந்துக்கணும், அப்பாவோ அம்மாவோ யாரோ ஒருத்தர் வந்து கலந்துக்கணும். இதுதான் அந்த பூஜையோட ப்ரொசீஜர். ரெண்டு பேரும் வந்து கலந்தால் ரொம்ப சந்தோஷம். சரிங்களா? இந்த விஷயம் உங்களுக்கு புரிய நினைக்கிறேன். அதுக்கு அடுத்து இந்த கேள்வி வந்துட்டு இருக்கு அதிகமாக, என்னன்னா கருத்து வேறுபாடு காரணமாக கோர்ட்டு மூலியமாக விவாகரத்து பெற்ற ஆணோ பெண்ணோ அவங்க தன்னோட இரண்டாவது திருமணத்துக்காக பிரார்த்தனை பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க கட்டாயம் இந்த பரிகார ஹோமத்தில் கலந்துக்கலாம். ஏன்னா அதுலேயும் பிரச்சனை வந்துடக்கூடாது இல்லையா? அதனால் இந்த ஹோமம் அதற்கு பயன்படும். அப்போ இந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கிறவங்க கட்டாயம் இந்த பரிகார பூஜையில் கலந்துக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப சிறப்பான பரிகார பூஜை. பரிகார பூஜை மட்டும் இல்லை, சுவாமி திருக்கல்யாணம், அதுதான் ரொம்ப விசேஷம். சரிங்க, இந்த ஹோமத்தெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு சில விஷயம்லாம் சொல்லிட்டு இருக்கேன். அதில் இப்போ ஒரு முக்கியமான விஷயத்த காட்டுறேன். அது ரொம்ப முக்கியமான பொருள். உங்களுக்காக ஒரு முக்கியமான விஷயம் பார்த்துட்டிங்களா? தெரியுதா என்னன்ட்டு? ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு விருஷம் தான் என் கையில் இருக்கிறது. மகா வில்வம். வில்வத்திலேயே மிக முக்கியமான வில்வம் மகா வில்வம். கோடி நன்மையை தரக்கூடியது, பாவத்தை போக்கக்கூடியது இந்த வில்வம். இந்த வில்வம் எங்கே போகுதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். என்னோட ஸ்ரீ ஸ்ரீ அதிர்ஷ்டலட்சுமி திருக்கோயிலுக்கு தான் அந்த வில்வம் அங்கே போகிறோம். அதற்கு முன் உங்களுக்கு தரிசனத்துக்காக இந்த யாகத்தில் நாங்கள் வச்சு பூஜை பண்ணுறோம். இப்போ மகாவில்வத்தோட தரிசனங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மகாவில்வம் நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா ஜூம் பண்ணி காட்டுறோம். இதில் இலைகள் எத்தனை இருக்குன்னு பாருங்கள். இப்போ சின்ன செடியாக இருக்கிறதுனால உங்களுக்கு பத்து இலைகள் வரும். இது பெரிய மரமாக மாறிச்சுன்னா கண்டிப்பாக பதிமூணு இலைகள் வரும். இதுதான் மகாவில்வம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வில்வம். வில்வார்ச்சனைங்கிறது கோடி புண்ணியம் தரும். அதை நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணுங்கிறதுல அவ்வளோ சக்தி வாய்ந்த இந்த மகாவில்வத்து தரிசனம் உங்களுக்கு கிடைக்கும். இது ரொம்ப முக்கியம். ஒரு பரிகார பூஜை பண்ண உடனே இந்த மாதிரி மகாவில்வ தரிசனம் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வச்சிட்றேன், ரொம்ப நேரம் பகவானை. அதோட ரொம்ப முக்கியமானது இன்னும் ஒரு சில விருஷங்கள் அங்கே வரப்போகுது. அது ரொம்ப ஆச்சரியம் ஊட்டக்கூடிய விருஷங்கள். கண்டிப்பாக நிறையா ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதில் இரண்டு விருஷங்களை பற்றி நான் சொல்லி ஆகணும். ஒன்று வந்து பிரம்ம கமலம், இன்னொன்று வந்து ரொம்ப மு முக்கியமானது கிருஷ்ண கமலம். இது ரொம்ப ரொம்ப விசேஷமான விருஷம். இது இவங்களை வணங்கும் போது பிரம்ம கமலத்தை நீங்கள் அந்த அந்த விருஷத்தை நீங்கள் வணங்குனீங்களா அது வருஷத்துக்கு ஒரு முறை தான் பூ பூக்கும். அந்த விருஷத்தை நீங்கள் வணங்குனீங்களா தலையெழுத்து மாறுங்கிறது கண்டிப்பான உண்மை. அது அந்த விருஷத்தையும் நீங்கள் அங்கே தரிசனம் பண்ண போகிறீங்க. கண்டிப்பாக இவ்வளோ விஷயங்கள் ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா திருமணம் தடைங்கிறது சாதாரண ஒரு விஷயம் இல்லை. அது நிறையா புண்ணிய காரியங்கள் நம்ம செய்யணும். நிறைய பேர் நினைப்பீங்க, ஒரு சில பேர் ஒரு கோயில் போனோடனே கல்யாணம் நடந்தது, ஒரு சில பேர் நான் போகாத கோவிலே இல்லை, ஆனால் எனக்கு இன்னும் கல்யாணம் நடக்கலை. ஏன்? அப்போ நம்மளோட கர்மா பெரிய அளவில் பிரச்சனை இருக்குது. அப்போ அதை போக்கணுமா தான் எவ்வளோ வேலைகள் ஒர்க் அவுட் பண்ணி ஆகணும். அப்போ நல்லா யோசனை பண்ணிக்க. உங்களுக்கு பரிகார ஹோமம் நடக்குது, அதுக்கப்புறம் கலச அபிஷேகம் நடக்குது, அதுக்கப்புறம் விருஷ தரிசனம் நடக்குது, அதுக்கப்புறம் வெள்ளி தாயத்து, அதுக்குள்ளே ஒரு முக்கியமான பொருள் அதுதான் கருமஞ்சள் ஆட் பண்ணுறது. இந்த வாரம் சொல்லியாச்சு, ஏன்னா நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. அதில் நான் லைவ்லேயே சொல்லலாமே சார் அப்படின்னாங்க, அதனால் நான் சொல்லிடுறேன். கருமஞ்சள் உங்களுக்கு ஆட் பண்ணுறோம், அது ரொம்ப ரொம்ப விசேஷம். நீங்களே நீங்கள் யூடியூப்பில் கருமஞ்சள் போட்டிங்களா என்ன என்னென்னமோ வரும். ஆனால் அது முறையாக ஃபாலோ பண்ணிங்களா ஹண்ட்ரட் பர்சன்ட் நன்மைகள் தரும். ம் உங்கள் கண்ணு முன்னாடி பூஜை செஞ்ச கருமஞ்சள் உங்களுக்கு கிடைக்கும். தாயத்து அது ரொம்ப ரொம்ப விசேஷம், வெள்ளி தாயத்து. அது இல்லாமல் இன்னும் நிறையா விஷயங்களை அதில் ஆட் பண்ணுவோம். அதை நீங்கள் கண் முன்னாடி தான் பார்ப்பீங்க. நான் ஒன்றும் ரகசியமாக தனியால் இதை இது பண்ண போகிறதில்ல. என்னோடய நோக்கம் என்னென்னா, நிறைய ஆய்வுகள் நான் பண்ணியிருக்கேன். ஒரு திருமண தடை எதனால் வருது, இதற்கு நம்ம எவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணணும், எவ்வளோ புண்ணியமான விஷயங்களை செய்யணும், திரும்ப திரும்ப புண்ணியமான விஷயங்களை செய்யணும், இதுக்கப்புறம் தான் திருமணம். இது திருமணமே நான் சேவன் தான் சொல்லியிருப்பேன், நீங்கள் கவனிச்சிருக்கலாம். அதாவது ஸ்ரீ மகாவிஷ்ணு மகாலட்சுமி திருமண சேவை நடக்குது. அந்த அந்த கண்குளிர பார்க்குறீங்க, நீங்கள் சேவை செய்கிறீங்க, அவரோட திருமணத்துக்கு நீங்கள் உதவுறீங்க. ஆமாம் தானே, நீங்கள் தானே பணம் கட்டுறீங்க, அப்புறம் நீங்கள் தானே உதவுறீங்க அந்த கல்யாணத்துக்கு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களோட கர்மாவோட தன்மை குறைஞ்சிரும். இப்போ யோசிங்க, யோசிக்கிறதோடு மட்டும் இல்லை, கீழே இருக்கிற நம்பருக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக உடனே சென்ட் பண்ணிவிடுங்க. நாளை மறந்துடாதீங்க. பதினான்கு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஞாயிற்றுக்கிழமை தமிழ் சித்திரை ஒன்றாம் தேதி தான் அந்த மகாயாகம் நடக்குது. எங்கே நடக்குதுன்னா சேலத்தில் விஎம்கே அண்ட் விஎம்ஜி திருமண மண்டபம். என்னோட நிறையா பூஜைகள் அங்கே மட்டும்தான் நடந்தது, வேறு எங்கேயுமே பண்ணல. அதிகமாக பண்ண இடம் விஎம்கே அண்ட் விஎம்ஜி திருமண மண்டபம் தான்.
ரெண்டு மூணு கோவிலில் தான் அதுக்கு இதுக்கு அடுத்து ரெண்டு மூணு கோவிலில் தான் பண்ணியிருக்கேன். அதனால் இந்த திருமணங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இந்த ரொம்ப விசேஷம். திருமண தடை ஹண்ட்ரட் பர்சன்ட் போக்குங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. அதனால் இந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கிறவங்க உடனடியாக இந்த திருமணத்தில் விழாவில் கலந்துக்கோங்க. உங்கள் குடும்பத்துக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும் சொல்லி மீண்டும் நம்ம ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவையும் மறக்காமல் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா டிவைன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.